சார், பழைய ஸ்கிரிப்டை புதுசா ரெடி பண்ணிட்டேன்.
அப்படின்னா 2025 நடந்த மாதிரியா?
சாச்சா, அது ரிஸ்க் சார்.
அது ரிஸ்கா? ஏன்பா?
ஏன் பா இல்லை, ஏம்மா மாவா? புரியலையே.
சார்,
இந்த பட டிரெக்டர் வந்து ஒரு பொண்ணு சார். அதனால for this episode I identify as a woman.
அப்படின்னா பொண்ணு மாதிரி ஆக்ஷன் பண்ணுவியாப்பா? மா
Sir, boomer மாதிரி பேசாதீங்க சார். ஆண் அப்படி பெண் இப்படி எல்லாம் பழைய காலம். நான் ஆனா பெண்ணான்னு சொன்னா அது போதும், கேள்வி கூட.
அவனா நீ? ஓகேப்பா,
நீ காரணத்தை சொல்லுப்பா. சார், முன்ன சௌரியமா எல்லாத்தையும் ஜெனரலைஸ் பண்ணிடலாம். இப்போ அப்படி இல்லை, எல்லாமே இண்டிவிஜுவலாக இருக்காங்க. நம்ம கதை 20 வருஷத்துக்கு முன்ன நடந்தது. இன்டர்நெட், ஸ்மார்ட் ஃபோன், கிரிஞ்செல்லாம் இல்லாத காலத்துல.
இன்டர்நெட் அந்த காலத்துல இருந்துச்சு.
கதையை டிஸ்டர்ப் பண்ண லெவல் இல்லையே சார்.
பழைய கதை நீ ஏன்பா சொன்ன? ஏமா சொன்ன?
Coming of age story sir. பல வாட்டி அரைச்சமா
அப்படின்னு அந்த மாவை ஏன் மறுபடியும் அரைக்கணும்?
கதை பழசாகிறதுக்கு நம்ம பாலா போன சமுதாயத்துக்கு மறுபடியும் மறுபடியும் நினைவு ஊட்டணும் சார்.
வாஸ்தவம் தான். ஏதாச்சும் புதுசா இருக்கா?
தமிழ் சினிமாவில் முதல் முறையாக ஒரு ஃபீமேல் பாயிண்ட் ஆஃப் வியூல கம்மிங் ஆஃப் ஏஜ் ஸ்டோரி சொல்ல போறோம்.
இதுக்கெல்லாம் கல்லா கட்டுமா?
பட டைட்டில் கேட்டாவே கல்லா கட்டும் சார்.
அது என்னமா அப்படி ஒரு டைட்டில்?
Bad girl.
என்னம்மா இது பரான படமா?
குடும்ப படம் சார்.
சூப்பர் டைட்டில்மா. கலாச்சார காவலர்கள் ஃப்ரீயாவே பப்ளிசிட்டி பண்ணி தந்துருவாங்க. இதோட சேர்த்து ஒரு டைட்டா கான்ட்ரவர்ஷியலான ட்ரெய்லர் கட் பண்ணி போட்டா சும்மா அடிச்சுக்கிட்டு சாவாங்க இந்த ஃபுல்ஸ்.
சார், கான்ட்ரவர்ஷியலாக ஒன்றுமே இல்லை சார் இந்த படத்தில். ஏதோ வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் தான் சார் இருக்கு.
அதுவும் நல்லது. இப்ப ட்ரெண்டே இல்லாத இருக்குன்னு சொல்றது தானே.
சார், +2 படிக்கிற ரம்யா ஒரு ஆத்து பொண்ணு.
ஆத்து பொண்ணா? அவளாத்த படம் எடுத்தால் அவள் கோசிக்கொள்ள மாட்டாங்களோ
சார், தெரிஞ்ச கதையை தானே சார் சொல்ல முடியும்
அப்படின்னு அதை மாத்த முடியாது. கடவுளே, கல்லா கட்டினா சரி எனக்கு.
ரம்யா ஒரு அராத்து பிடிச்ச ஆத்து பொண்ணு சார்.
ஐயோ, அராத்து பிடிச்ச ஆத்து பொண்ணா ரொம்ப கஷ்டம். ரம்யாவை சமத்த காட்ட முடியாதா?
சார், சமத்து பொண்ணு ஸ்டோரியெல்லாம் போரிங்காக இருக்கும். ஆண்கள் அராத்தா இருந்தால் தானே செலிப்ரேட் பண்ணுறீங்க.
கடவுள் ஆண்களையும் பெண்களையும் சமமா படைக்கலையேம்மா. பசங்க எது வேணாலும் பண்ணலாம், அது உலக வழக்கம்.
ஆணோ பெண்ணோ எல்லாத்துக்கும் ஃபீலிங் சமம் தானே சார். வலிச்சா எல்லாத்துக்கும் ஒன்று தானே சார்.
கேட்க நல்லா தான் இருக்கு, நடைமுறைக்கு சரி வருமா?
எவ்வளோ மறைச்சாலும் இதா சார் நடைமுறை. ரம்யா ஒரு பையனை லவ் பண்ணிடுவான்.
என்னது, படிக்கிற வயசுல ஒரு பொண்ணுக்கு லவ்வா? இது நல்லா இல்லம்மா.
ஏன் சார் இந்த வயசுல லவ் வராதா?
அது இயற்கை, கடவுள் படைப்பு. நாங்க மிருகங்களிலேயே ஃபீலிங்ஸை கட்டுப்படுத்த பழக்கணும். பெண்கள் முக்கியமா, ஆண்கள் எப்படி வேணாலும் பரவாயில்ல.
அப்படின்னா உலகம் தெரியாத வயசுல கடவுள் ஃபீலிங்ஸ் கொடுப்பாரு. அதை நாங்கள் அப்படியே புரிஞ்சுக்கொள்ளாம அடக்கி வச்சிடணும். பிற்காலத்துல பல மனநோயால பாதிக்கப்படும்
அதுதானே நம்ம கலாச்சாரம்.
சார். ஏன் தெரியுமா சார் நம்ம நாடு இன்னும் வளர்ச்சியில பின்தங்கி இருக்கு?
என்னது 14 வயசு ஃபீலிங்ஸ்க்கு இடம் கொடுக்காதனாலன்னு சொல்ல போறியா?
கிட்டத்தட்ட அப்படித்தான் சார். அந்தந்த வயசுல நேச்சுரலா வர ஃபீலிங்ஸ்க்கு இடம் கொடுத்து அதை பராமரிச்சு சமுதாயம் அதுக்கு தேவையான மாதிரி மாறணும் சார்.
என்ன சொல்ல வர, இந்த பசங்களுக்கெல்லாம் ரூம் போட்டு கொடுக்க சொல்றியா?
அப்படி பண்ணாலும் தப்பில்லை சார். அதுக்கு தேவையான கைடன்ஸ் கொடுக்கணும் சார். நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கணும் சார்.
அது எப்படிமா பேரண்ட்ஸ் இதை பத்தி குழந்தைகளோட பேசுறது? நம்ம கலாச்சாரம் அதுக்கு இடம் கொடுக்காதே.
ஐயோ சார், அந்தந்த வயசுல வர இமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ், பிசிக்கல் தேவைகள் நிறைவேறாட்டி இந்த பசங்களுக்கு அதை தவிர வேற ஒன்றும் மண்டையில ஏறாது சார். அதை பத்தி மட்டும் தான் சார் மைண்ட்ல இருக்கும். அதான் சார் நம்ம நாட்டுல செக்ஸ்ன்னு சொன்னாலே வாயை பொளந்துருவாங்க.
சமுதாயத்தை நமக்கு மாற்ற முடியாது.
எனக்கு கல்லா கட்டினா சரி, மீதி கதை நீ சொல்லுங்க. அதான் சார் கதை. எப்படி ஒரு பொண்ணோட வாழ்க்கை கேள்விக்குறியாச்சு.
எப்படி கேள்விக்குறியாகும்?
நம்ம கலாச்சாரம் தான் சார். ஒரு பெண்ணோ ஆணோ வயசுக்கு வந்துட்டா அவங்க முழுமையா மாறிடுறாங்க சார். அதுக்கு காரணம் சயின்ஸ், ஹோமோன்ஸ், கடவுள், எது வேணாலும் சொல்லலாம் சார்.
அப்படியா?
என்ன நொப்பிடியா? இல்ல, பசங்க எது வேணாலும் பண்ணலாம் பருவ வயசுல. ஆனா பொண்ணுங்க, பெண்கள் மனுஷங்க இல்லையா? இல்லவே இல்லம்மா. என்னது? இல்ல இல்ல, அதையும் தாண்டி புனிதமானதுன்னு சொல்ல வந்தேன். அதான் எங்களுக்கு தலை தூக்க விடாம இன்னும் ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்கீங்களா?
பாசத்துக்குமா, பாசத்துக்கு.
இப்படி ஒரு தாட் இருக்கா? சரிம்மா, நீ அதை விடு. ஆமா, ரம்யாவோட பருவ காதலுக்கு என்னாச்சு? யார் வில்ல சார்? இந்த கதையில வில்லனே இல்ல சார்.
அது வில்லனே இல்லையா?
பேசாம ஆண்களை வில்லன் ஆக்கிடுவோமா? யூஷுவல் பழைய ஃபார்முலா சார். இது படமே இல்லை சார், உண்மை மாறி படம்.
அப்படின்னா ட்விஸ்ட்?
நோ ட்விஸ்ட் சார், இது ஒரு பீஸ் ஆஃப் லைஃப், அவ்வளவுதான்.
ட்விஸ்டும் இல்லையா? அப்புறம்
பருவ காதல மனமுடைஞ்ச ரம்யா ஏமாற்றம் தாங்கிக் கொள்ள முடியாத மனநிலையில பல காதலை தாண்டி வருவா sir.
you mean boy friends?
ஆமா சார், பல பாய் ஃப்ரெண்ட்ஸ், அதுவும் பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்போட.
அபச்சாரம் அபச்சாரம், உனக்கு புத்தி கெட்டு போச்சாமா? எப்படிமா ஒரு பொண்ணு?
அது மட்டும் இல்லை சார், ரம்யா தம் அடிப்பா.
ஐயோ தம்மா வேணாமா வேணாம்.
சார் இன்னும் இருக்கு சார், ரம்யா தண்ணி அடிப்பா. என்னது தண்ணியா? ஐயோ
ஐயோ சார்.
ஓ இல்லைம்மா, ஓகேம்மா ஓகேம்மா. அப்படியே அப்படியே ஷாக் ஆகிட்டேன் சார். மேலே சொல்லவா? இன்னும் விட்டு விட்டு விட்டா நிறைய சீன் இருக்கு.
ஓ போதுமா
போதுமா, கதை எப்படி முடியும்னு மட்டும் சொல்லுமா. ரம்யா தனியா இருந்தாலும் இண்டிபெண்டா இருப்பா சார்.
முடிவை எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்ல.
அது எப்படி சார்? இல்ல, இந்த சமுதாயத்துக்கு நம்ம கலாச்சாரத்தை கட்டுப்படாட்டி தனியா தான் வாழ்க்கை முடியும்னு.
சார்
அப்படியே ஐடியாவை உல்டா பண்ணிட்டீங்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏதாவது படம் வேணும்னா சொல்லுங்க, நாங்கள் பிச் மீட்டிங் பண்ணுவோம். Thank you everybody.